கரம் மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் அரைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதை மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் பாட்டிலில். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள்: லவங்கம், ஏலக்காய், சோம்பு, சீரகம், மிளகு, வெந்தயம், பட்டை, இலை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி வறுத்துக்கிறதுன்னு பார்க்கலாம். இது போட்டாலே ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை அரைச்சி பாருங்கள். ரொம்ப இந்த மசாலா இதே மாதிரி நான் சொல்கிற மாதிரியே அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி இப்போ நம்ம வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்று ஒன்றா வறுக்கணும். எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாமா? தனியா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். அவ்வளோதான், தனியா வறுந்துச்சு. எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இது மாதிரி தட்டில் கொட்டிக்கோங்க. இப்போ மிளகு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. தீயை விட்டுறாதீங்க, பொறுமையாக வறுத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட்லாம். தீயை விட்டால் ரெண்டே நாளைக்கு சாப்பிட முடியும். மிளகு வறுந்துச்சு, அதையும் எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடுங்க. அதான் கொட்டியாச்சு. இப்போ லவங்கம் அதையும் நல்லா வறுத்துருங்க. இது வறுக்கும்போது நல்லா வாசனை அடிக்கும். அப்போ உடனே எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இதுவும் வறுந்துச்சு, எடுத்து தட்டில் கொட்டிடுங்க. சீரகம் இது ரொம்ப சீக்கிரமாக வறுந்துடும், ஏன்னா கடாய் சூடாக இருக்கா, டக்குன்னு வறுந்துடும். அதனால் இதையும் எடுத்து தட்டில் கொட்டிடுங்க, வதங்கிடுச்சு. சோம்பு இதுவும் நல்லா வாசனை அடிக்கும் வறுக்கும் போதே. அப்போயே நீங்கள் கண்டுபிடிச்சலாம் வறுந்துச்சுன்ட்டு. சோம்பும் வறுந்துச்சு, எடுத்து வச்சுக்கோங்க. தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க இதையும் சோம்பையும். இப்போ ஏலக்காய் அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. ஏலக்காயும் ஏலக்காவும் நல்லா வாசனை அடிக்கும், நல்லா வாசனை அடிக்கும். அதையும் எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. இப்போ இலை ஒரு ரெண்டு இலை சும்மா அப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஈரம் கீரம் இருந்ததுன்னா கெட்டு போய்டும். அதனால் சும்மா இப்படி ரெண்டு வறுத்து அதையும் எடுத்து வச்சுருங்க இலையை. அவ்வளோதான், அதையும் எடுத்து வச்சுட்டு இப்போ பட்டை பட்டை வறுக்கும்போது நல்லா வாசனை அடிக்கும் வறுந்த பிறகு. அப்போது வறுத்துட்டோன்னு அர்த்தம்.
ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வாசனை. சிம்மிலே வச்சு எல்லாத்தையும் வதக்குங்க, வேகமாக வைக்காதீங்க. சிம்மில் வச்சு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துருங்க. அதையும் வறுத்து எடுத்து தட்டில் கொட்டியாச்சு. இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி தட்டில் ஆற வச்சுருங்க. அவ்வளோதான், கரம் மசாலாவுக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ எல்லாம் ஆறிடுச்சு. அது எப்படி எடுத்து அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. ஈரம் இல்லாமல் இருக்கணும். அது ஜாரில் எடுத்து எல்லாத்தையும் சேர்த்துருங்க மொத்தமாக. சரி, இது மாதிரி மொத்தமாக அள்ளி சேர்த்துருங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், அரைச்சிட்டோம். ஒரே திப்பி திப்பியாக இருக்குது. இதை மாதிரி எடுக்கக்கூடாது. இன்னொரு வாட்டி போய் அரைச்சிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், இப்போவும் கொஞ்சம் திப்பியாக இருக்குது. நல்லா மழை மழைன்னு அரைச்சிட்டு வாங்க போய். இப்போ தான் மசிஞ்சிச்சு. நல்லா மழை மழைன்னு இருக்குது பாருங்கள். இதை மறைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதை மாதிரி தட்டில் கொட்டி ஆற வைக்கணும். சூடாக இருக்கும். சூடாக கொட்டினீங்கன்னா வேர்வை விட்டு ஈரமாயிடும். அதனால் இது மாதிரி கொட்டி ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சுட்டு இதை மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துங்க. அந்த பாட்டிலில் சேர்த்துருங்க. பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். கரம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் இது போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காய்க்கெல்லாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.